சிலர் இருக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, மரித்தோர்லாம் எழும்ப மாட்டாங்க, இந்த மோட்ச நரகெல்லாம் கிடையாதுங்க, அப்படி ஒரு உபதேசம் பண்ணுற ஆட்கள் இருக்காங்க. பைபிளை வச்சுட்டே பிரசங்கம் பண்ணுற ஆள் இருக்காங்க. இந்த உலகம்தான் நமக்கு நரக மோட்சம் எல்லாமே. ஒரு மனுஷன் செய்கிற நன்மைக்கும் தீமைக்கும் இந்த உலகத்திலேயே அவனுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அவங்கவுங்க நினைக்கிறதெல்லாம் சொல்லலாம், ஆனால் அது உபதேசமாகி விடாது. வேதத்தில் சொல்லப்பட்டது வேர்ட் ஆஃப் காட், தேவனுடைய வார்த்தை. அந்த தேவனுடைய வார்த்தை சொல்லுவது தான் நிஜம். கற்பனையிலே மனிதர்கள் என்ன வேணும், கடவுளே இல்லைன்னு ஒருத்தன் பேசுகிறதுனால கடவுள் இல்லாமல் ஆயிடுவாரா? அவன் சொல்லலாம் கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு, அதுக்காக அவர் இல்லாமல் போய்விட மாட்டார். அவர் அனுபவிக்கிறவங்க எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, அவர் ருசிக்கிறாங்க, அவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டு மகிழ்ச்சியோடு வாழ்கிறவங்க எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க. ஒருத்தன் சொல்றதுனால கடவுள் இல்லாமல் போய்விடுவது இல்லை. பிசா சாத்தான் தான் கடவுள் நீ உபதேசிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க அமெரிக்காவில், இந்தியாவில் கூட சேட்டனிக் சர்ச் வந்திருக்குது. சாத்தானையே கடவுளாக நினச்சி சாத்தான் தான் கடவுள், அவன் தான் நமக்கு நன்மை செய்கிறவன், அப்படி உள்ள ஒரு கூட்டம் இருக்குது. அதனால எல்லாரும் சொல்கிறது உண்மையாகி விடாது. பைபிள் என்ன சொல்லுது? Word of God. எந்த ஆதாரத்தில் நீங்கள் சொல்கிறீங்கன்னா தேவனுடைய வார்த்தையின் ஆதாரத்தில் பேசுகிறேன். அதனால தான் வசனத்தான் நமக்கு முக்கியம். நம்ம வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனிக்கணும். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம், பைபிளை திருப்புங்க. வசனத்தை நம்ம நல்லா அறிஞ்சிருக்கணும். அதனால தான் உங்களை திருப்பி திருப்பி அதை வாசிக்க சொல்கிறேன், புரட்டுங்க, வசனத்தை பாருங்கன்னு சொல்கிறேன். கிறிஸ்தவர்கள் நம்ம நிறைய பேர் வசனத்தில் கவனம் செலுத்தாதனால தான் ஏமாற்றப்பட்டு போகிறோம். அதனால் வசனத்தில் கவனம் செலுத்தணும். வசனம் என்ன, மோகன்லாசஸ் என்ன சொல்கிறார் என்பது முக்கியம் இல்லை, வசனம் என்ன சொல்லுகிறது, எந்த வசனத்தின் பேஸில் மோகன்லாஸ் இதை சொல்லுகிறார், அதை கவனிக்கணும். இது சொல்கிறது வசனத்தின்படி இருக்குதா, இல்லை அவர் மோகன்லாஸ் இஷ்டத்தை கப்சா விடுறாரா, நீங்கள் கவனிக்கணும். உங்களுக்கு வசனம் தான் நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம். சரியா? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பாருங்க. 1 கொரிந்தியர் 15:12, 242ஆம் பக்கம் புதிய ஏற்பாட்டில், கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று பிரசங்கிக்கப்பட்டிருக்க, இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பதுதான் நம்முடைய உபதேசம். மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று உங்களில் சிலர் எப்படி சொல்லலாம்? அங்கே சில கிறிஸ்தவன்னு சொல்லிக்கொண்டே சிலர் சொல்ல, மரித்த பிறகு உயிர்த்தெழுதெல்லாம் கிடையாதுங்க, மோட்ச நரகெல்லாம் கிடையாதுன்னு பேசுகிற ஆள் மாதிரி உயிர்த்தெழுதெல்லாம் கிடையாது அப்படி சொல்கிற ஒரு கூட்டம் சபைக்குள்ளேயே இருந்தாங்க. நல்லா அறிந்து கொள்ளுங்க. அப்போ இந்த உபதேசம் கள்ள உபதேசம், தப்பான ஒரு நம்பிக்கை உள்ளவங்க சர்ச்சுக்குள்ளே இருப்பாங்க, பைபிளை கையில் வச்சுருப்பாங்க, தப்பு தப்பானதை சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வசனத்தில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அதனால் மோட்ச நரகன் இருக்கா? பைபிளில் சொல்லியிருக்குது, இருக்கிறது. இயேசு அதை பற்றி பேசியிருக்கிறார். மோட்சத்தை பற்றி இயேசு பேசியிருக்கிறார், நரகத்தை குறித்து இயேசு பேசியிருக்கிறார். அதனால் அது இருக்குது. இயேசு சொன்னதெல்லாம் சத்தியம். அதனால் நரகம்னு ஒன்று இருக்குது, மோட்சம்னு ஒன்று இருக்குது. நரகம் இருக்குது, மோட்சம் இருக்குது. சிலர் சொல்ல, ஆண்டவர் ரொம்ப அன்புள்ளவருங்க, நரகத்திலலாம் போட மாட்டேன். இந்த கிறிஸ்தவ பிரசங்கிமார்கள் நம்மளை பயமுறுத்துறதுக்கு நரகம் ஒன்று இருக்கிற மாதிரி நம்மளை ஏமாற்றி பயமுறுத்துறதுக்கு இதெல்லாம் பிரசங்கம் பண்ணுறாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் ரொம்ப அன்புள்ளவருங்க, அவர் எப்படிங்க மோட்ச நரகத்தை உண்டாக்கி இருப்பார்? இதுதான் சிலருடைய கேள்வி. அந்த ஆண்டவர் எப்படி நரகத்தை உண்டாக்கி இருப்பார்? அவர் அன்பான கடவுள் இல்லை, அவர் எப்படி நரகத்தில் உண்டாக்கி மனுஷனை போடுவார்? நல்ல கொஸ்டின் தானே. உடனே நம்மளை சிந்தனை, ஆமாம் ஆண்டவர் ரொம்ப அன்புள்ளவர் அப்படின்னு அவர் எப்படி நரகத்தை உண்டாக்கி இருப்பார்? அப்படி இருக்காது. ஆனால் வசனத்தை நல்லா கவனிங்க. இயேசு என்ன சொல்கிறாரு? நரகம் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது அல்ல. அதை தான் நீங்கள் சில காரியத்தை மறைச்சிட்டு சில காரியத்தை பேசுவாங்க பைபிளை வைத்து கொண்டே. ஆனால் தான் முழு பைபிளில் என்ன சொல்லுகிறதுன்னு கவனிக்கணும். எந்த சத்தியமானாலும் கிருபையை பற்றினதாக இருக்கட்டும், வருகையை பற்றினதாக இருக்கட்டும், மனம் திரும்புதலை பற்றினதாக இருக்கட்டும், அல்லது விசுவாசத்தை பற்றினதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முழு வேத புஸ்தகத்தில் ஆண்டவர் என்ன பேசுகிறார் என்பதை முழுமையாக கவனிக்கணும். ஒரு வசனத்தை இடையிலிருந்து எடுத்து பேசினா தப்பான உபதேசத்துக்குள்ளே வர வழி வகுக்க முடியும். அதனால தான் கவனமாக பார்க்கணும். இந்த வசனம் பாருங்கள், மத்தேயு 25 அதிகாரம் 41 வசனத்தில் இயேசு ஒரு காரியம் சொல்கிறார். இயேசுவே சொல்கிறார், கவனிங்க. அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள். இயேசு சொல்றாரு, நித்திய அக்கினி, எரி நரகம், ஒரு அக்கினி இருக்கிறது. அக்கினி கடல் தான் நரகம். அப்போ யாருக்காக உண்டாக்கப்பட்டது? இயேசு சொல்றார் பாருங்க, பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் அது ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. நரகம் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது அல்ல. ஆண்டவர் மோட்சத்தை தான் மனிதனுக்கு உண்டாக்கி, என் பிள்ளைங்க மோட்சத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு பெரிய பெரிய வீடுகளை கட்டி அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவங்க தான் மோட்சம் தான், இயேசு இருக்கிற இடம், தேவன் இருக்கிற இடம், கோடி கோடியான தூதர்கள் இருக்கிற இடம், அங்கே போய் மகிழ்ச்சியாக இருக்கணும் தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நரகம் யாருக்காக உண்டாக்கப்பட்டது? பிசாசுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும். வேதத்தில் தெளிவாக இயேசு சொல்லுகிறார். அப்போ நரகம்னு ஒன்று இருக்கிறது, அது மனிதனுக்கு உண்டாக்கப்படவில்லை. அப்போ ஏன் மனுஷங்க நரகத்துக்கு போகிறாங்க?
ஆண்டவர் போடுவதில் பிசாசுக்காக உண்டாக்கப்பட்ட நரகத்துக்கு பிசாசை பார்க்குறா, நான் தனியாக போக மாட்டேன், நான் கொஞ்சம் ஆட்களை கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி தான் மனிதர்களை பாவம் செய்ய வைத்து பாவத்தில் கரைப்படுத்தி அவங்களை துன்மார்க்கத்தில் நடத்தி, நீ என் கூட நரகத்துக்கு வா, நான் மட்டும் தனியாக நரகத்துக்கு போக மாட்டேன், நீ வா என்று சொல்லி மனிதர்களை வஞ்சித்து ஏமாற்றி பிசாசை தெய்வமாய் காண்பித்து மனிதர்களை தெய்வமாய் காண்பித்து தவறான நம்பிக்கைகளை விதைத்து பாவத்துக்குள்ளே வழி நடத்தி மனிதர்களை பாவத்துக்குள்ளாக்கி சாத்தான் தன்னோடு கூட நரகத்திற்கு இழுத்து கொண்டு போகிறான். இதுதான் நடக்கிற விஷயம், விளங்கி கொள்ளுங்க. ஆண்டவர் யார் என்னை போ நரகத்துக்குள்ள உன்னை தள்ளுறான் பாரு அப்படின்னு அவராக கொண்டு போய் தள்ளுவதில்லை. ஒரு மனிதனுடைய பாவமே அவனை நரகத்திற்குள்ளே கொண்டு போய்விடும், அறிந்து கொள்ளுங்க. அப்போ நரகம் என்பது இருக்கிறது, மோட்சம் என்று இருக்கிறது, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது.